Hi friends, this is Uma. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, முருகப்பெருமானுடைய கோவில், அதாவது குறுக்குத்துறை அப்படிங்கிற சிறப்பு வாய்ந்த முருகப்பெருமான் கோவிலோட ஒரு சில தகவல்கள் தான் இன்றைக்கி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வாங்க நம்ம டைரெக்டாக டாபிக் போயிடலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த குறுக்குத்துறை அப்படிங்கிற கோயிலோட சிறப்பம்சம் நான் என்னன்னு சொல்லிடுறேன். இந்த குறுக்குத்துறை அப்படிங்கிற கோயிலோட சிறப்பம்சமே பார்த்தீங்க அப்படின்னா, எப்பேற்பட்ட வெள்ளம் வந்தாலும் இந்த கோயிலில் இருக்க இந்த முருகரோட சிலை, அந்த ஆற்றின் நடுவே இருக்க முருகப்பெருமானோட சிலை வந்து எப்பேற்பட்ட வெள்ளம் வந்தாலும் அதை வந்து கிழித்து எறிந்தபடி அதை தூக்கி வீசிட்டு அந்த இடத்துல வந்து அவர் அப்படியே நின்றுட்டுருப்பார் ஸ்டாண்டர்டாக. ஸோ அதுதான் அந்த கோயிலோட சிறப்பம்சம். அது எப்படி அப்படிங்கிறத நான் உங்களுக்கு அடுத்தடுத்த தகவல் சொல்லும்போது உங்களுக்கு புரியும். ஃபஸ்ட்டு இந்த கோயிலில் வந்து முருகப்பெருமான் வந்து தானாகவே, அதாவது அவர் வந்து ஒரு சுயம்புவாக வந்து ஆற்றோட நடுவில் வந்து தோன்றியிருக்காரு. ஸோ தானாகவே சுயம்புவாக ஆற்றோட நடுவில் வந்து அவர் தோன்றியிருக்கனால அந்த ஆற்றுக்கு நடுவே வந்து கோயில் வந்து அந்த இடத்துல கட்டியிருக்காங்க. இந்த கோயிலோட சிறப்பம்சம் என்ன அப்படின்னா, எப்பேற்பட்ட வெள்ளத்தையும் வந்து சமாளிக்கக்கூடிய விதத்தில் வந்து இந்த கோயிலோட வடிவமைப்பு வந்து மிக சிறப்பானதாக கட்டப்பட்டிருக்கிறது. இப்போ வெள்ளம் வரும் சமயங்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த கோயிலில் வந்து உற்சவர் சிலை மற்றும் உண்டியலை மட்டும் அந்த மேல் கோயிலில் வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க, எடுத்துகிட்டு போய் வச்சுக்குவாங்க. ஆனால் மூலவர் மட்டும் அந்த ஆற்றோட நடுவில் அங்கேயே இருக்கும். அதாவது எந்த எப்படிப்பட்ட வெள்ளம் வந்தாலும் உற்சவர் சிலை மற்றும் உண்டியலை மட்டும் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஆனால் அந்த கோயில் இருக்க மூலவர் சிலை மட்டும் அங்கேயே இருக்கும் ஆற்றின் நடுவே. அதுக்கப்புறம் வெள்ளம்லாம் வந்துட்டு போனதுக்கப்புறமா தண்ணியெல்லாம் சுத்தமாக வத்திரும் பார்த்தீங்களா? வத்தினதுக்கப்புறமா கோயிலை வந்து சுத்தம் பண்ணுவாங்க. அப்படி சுத்தம் பண்ணதுக்கப்புறமா அந்த உற்சவ சிலை மற்றும் உண்டியல் எடுத்துகிட்டு போனாங்க பார்த்தீங்களா, அதை மறுபடி கொண்டு வந்து அந்த ஆற்றின் நடுவே இருக்கிற அந்த மூலவர் சிலை கூடயே வச்சிருவாங்க. இந்த கோயில் வந்து எதை பேஸ் பண்ணி கட்டியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு போட், ஒரு போட்டோட வடிவமைப்பை வந்து பேஸ் பண்ணி தான் இந்த கோயிலை வந்து கட்டியிருக்காங்க. இந்த கோயிலை போய் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு படகு அந்த வடிவமைப்பு எப்படி இருக்குமோ அதே மெத்தடில் வந்து இந்த கோயிலை வந்து கட்டியிருக்காங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோயிலோட முன் பகுதி வந்து பார்த்தீங்கன்னா அந்த படகுல முன் பகுதி வந்து கூர்மையாக இருக்கும். அந்த முனை வந்து படகுல எதுக்கு வச்சுருக்காங்க, எப்பேற்பட்ட தண்ணி எவ்வளோ தண்ணி வந்தாலும் அதையெல்லாம் அப்படியே கிழிச்சிட்டு அந்த போட்டு பாட்டி போய்கிட்டே இருக்கணும் அந்த ஸ்பீடில். ஸோ அந்த மாதிரி போட் இருக்கும். அதே மாதிரி தான் இந்த கோயிலில் இருக்க அந்த முன்பகுதி வந்து அந்த படகோட கூர்முனை மாதிரி இருக்கும். அப்படியே வெள்ளம் வரும்போது அந்த கூர் பகுதி வந்து அந்த வெள்ளத்தை வந்து அப்படியே கிழிச்சிட்டு முருகர் வந்து அங்கே அப்படியே நிற்பார். எது வந்தாலும் என்னை மீறி வர முடியாது, எது வந்தாலும் என்னால் சமாளிக்க முடியும் அப்படிங்கிற கான்செப்டில் தான் அந்த கோயில் கட்டியிருக்காங்க. ஸோ இந்த கோயிலில் இருக்க முருகரை போய் கும்பிட்டா எப்படி வந்து என் எப்பேற்பட்ட வெள்ளம் வந்தாலும் அதை தகர்த்தெறிந்துட்டு முருகப்பெருமான் அங்கே வந்து தைரியமாகவும் வீரமாகவும் நிற்கிறாரோ, அதே மாதிரி நம்ம லைஃப்பில் எப்பேற்பட்ட இடையூறுகள் வந்தாலும் எல்லாத்தையுமே என்னால் சமாளிக்க முடியும். அந்த படகோட கூர்முனை எப்படி வந்து அந்த நீரை கிழிச்சிட்டு போகுதோ, அதே மாதிரி நம்ம லைஃப்பில் எப்பேற்பட்ட இடையூறுகள் வந்தாலும் எல்லாத்தையுமே தகர்த்தெறிந்துட்டு நம்மளோட வீரமும் தைரியமும் எதிலும் விட்டு கொடுக்காம நம்மளால் சக்ஸஸ் பண்ண முடியும், நம்மளால் ஸ்டாண்டர்ட் ஆக முடியும் அப்படிங்கிற ஒரு வீரம், தைரியம், தன்னம்பிக்கை, அதுக்கான துணிச்சல் எல்லாத்தையுமே அந்த முருகப்பெருமான் கிட்ட வேண்டுதலை வச்சா அதை அனைத்தையுமே நமக்கு ஒரு கொடுப்பாரு. இதுதான் இந்த கோயிலோட சிறப்பம்சம். ஒவ்வொரு கோயிலில் இருக்க ஒவ்வொரு முருகப்பெருமானும் ஒவ்வொரு விதமான வரங்களையும் ஒவ்வொரு விதமான வேண்டுதல்களையும் கொடுப்பாங்க. அந்த கட்டத்தில் பார்க்கும்போது நம்ம லைஃப்பில் எப்பேற்பட்ட இடையூறுகள் வந்தாலும் எல்லாத்தையுமே தகர்த்தெறிந்துட்டு வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு உண்டான வழிகளை வந்து கொடுக்கக்கூடிய முருகப்பெருமான் இந்த குறுக்குத்துறை கோவிலில் தான் இருக்கார். ஸோ யாருக்கு லைஃப்பில் எப்பேற்பட்ட இடையூறுகள் வந்தாலும் கவலைப்படாதீங்க. குறுக்குத்துறையில் இருக்க முருகர்கிட்ட போய் உங்கள் வேண்டுதலை, உங்கள் கோரிக்கைகளை வைங்க. எல்லாரோட லைஃப்பில் இருக்க இடையூறுகள் வந்து நீங்கி எல்லாருமே லைஃப்பில் ஸ்டாண்டர்டாக ஒரு சக்ஸஸான டாப் லைஃபுக்கு வர்றதுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த குறுக்குத்துறை முருகன் கோவில் பற்றின சிறப்பை வந்து நீங்கள் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் எடுத்து சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் லைக் பண்ணுங்கள். யாருமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல, லைக் அதாவது லைக் பண்ணுறதில்ல. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள். அப்படியே அந்த ஆல் அப்படிங்கிற பெல்லை, அந்த ஆல் அப்புறம் அந்த பெல் ரெண்டையும் கிளிக் பண்ணிவிடுங்க. ஸோ இதே மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனோட நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன் friends. Bye bye, thank you.